என்னடா பறிக்கிற?
நீ மட்டும் தான் மறிப்பியா? நாங்களும் மறிப்போம். ஏ.
நானும் தான். ம். பாத்தியாடா, நான் முறைச்ச பையன் எப்படி பயந்து ஓடுறான்னு. நம்மளை பார்த்தா பேயே பயப்படும்டா.
இது அந்த பேயே கேட்டுக்கிட்டு தாண்டா இருக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. கொரடலா சிவாவுடைய டைரக்ஷன்ல ஜூனியர் என்டிஆர், ஜான்வி கபூருடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் தேவாரா ஒன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுதாகர் மிக்கினேனி மற்றும் நந்தமுரி கல்யாணராம். அண்ட் இந்த படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஃபியர் சாங் வந்து மே நைன்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அனபென் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரெட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஆசிஃப் அலி, அமலா பாலுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய மலையாள திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் கிராஸ். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் அர்பாஸ் அண்ட் இந்த படத்தினுடைய music director Vishal Chandrasekhar. And இப்போ இந்த படத்தினுடைய பாய பாய சாங் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அஹானா கிருஷ்ணா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லெஹங்கால அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பிரகாஷ் பரே, ரிட்டாபரி சக்கரவர்த்தி இவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா போகே. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக நீலம் ஸ்டுடியோஸ் அவங்க வந்து இருக்கிறாங்க. பா ரஞ்சித்துடைய தயாரிப்பு. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை இப்போ சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அது இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. எமி ஜாக்சன் ரொம்ப கேஷுவலாக அவங்களுடைய ஃபேமிலியோட அவங்க ஸ்பெண்ட் பண்ண வெக்கேஷனை ஒரு குட்டி வீடியோவாகவும் அண்ட் அதே போல் நிறைய ஃபோட்டோஸும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க ஃபேன்ஸ் வந்து செம்ம லைக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
ஆர்கே செல்லுலாய்ட்ஸ் பேனரில் கே எஸ் ரவிக்குமாருடைய தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஹிட்லிஸ்ட். அண்ட் இந்த திரைப்படத்தை சூரிய கதிர் கல்கர் அவங்களும் மற்றும் கார்த்திகேயன் அவங்க சேர்ந்து டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய டீசரை சோஷியல் மீடியாவில் சிவகார்த்திகேயன் அவர்கள் ரிவீல் பண்ணியிருக்காரு. அது இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அமிர்தா இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அவங்களுடைய ஃபேன்ஸ் அதை செம்ம ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சுதியண்ணா அவங்களுடைய டைரக்ஷனில் டைனி ஹேண்ட்ஸ் என்டர்டெயின்மெண்ட் பேனரில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய மலையாள திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யாமொழி. அண்ட் இந்த திரைப்படம் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்போ நடக்கிற அதாவது Cannes film festival twenty twenty ஃபோரில் மே நைன்டீன்த் அன்னைக்கு பேலஸ் ஹெச் அந்த ஹாலில் இந்த திரைப்படத்தை வந்து ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரீமியர் வந்து அங்கே தான் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஜாஃபர் இடுக்கி அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் மலையாள சினிமாக்கே ரொம்ப ஒரு பெருமையான தருணம் இது. ஐஸ்வர்யா தேவன் இந்த டிராபிக்கல் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான ஃப்ளாரல் பிரிண்டரில் மினி ட்ரெஸ் போட்டு அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஆனந்த் நாராயணனுடைய டைரக்ஷனில் சந்தானம் அப்புறமா பிரியலையார் தம்பிராமையா இவங்களுடைய நடிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து இங்கு நான் தான் கிங். அண்ட் இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டி மாணவர்கள் இசையமைச்சிருக்கார். இந்த படத்தினுடைய மாயோன் சாங் வந்து இன்னைக்கு வீடியோ சாங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அது ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. சிதி இதானே ரொம்ப கேஷுவலாக அவங்க எடுத்துகிட்ட கிளிக்ஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சங்கருடைய டைரக்ஷனில் சியான் விக்ரமுடைய நடிப்பில் டூ தௌசண்ட் ஃபைவ்ல ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் வந்து அன்னியன். அண்ட் இந்த திரைப்படத்தை தெலுங்குலையும் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த படத்தினுடைய பேர் வந்து அபர்ஜித்ரா. அண்ட் அந்த படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க தெலுங்கு மற்றும் கன்னடத்தில், அதாவது ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இந்த மூணு ஸ்டேட்லேயும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. பூஜா ஹெக்டே செம்மையான ஒரு ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.